ஸ்ரீமான் வெங்கடநாதார்யः கவிதார்க்கிககேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் சதா ஹிருதி. வேதாந்ததேசிகயதீந்திரகடாட்சலப்த த்ரயந்தசாரவணவத்யகுணம்புதாக்ரியம் நாராயணாத்யதிதுர்யகிருபாபிஷிக்தம் ஸ்ரீரங்கநாத இதி சேகரமாஸ்ரயாமஹ. சந்தஸ்ரீரங்கபிருத்வீஷ சரணத்ராணசேகராः ஜெயந்தி புவனத்ராண பதபங்கஜரேணவஹ. நம சபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக number two nought three, two nought four and two nought five இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்க இருக்கோம். சென்ற வகுப்புல ஸ்லோகம் நம்பர் டூ not two அதை பார்த்து முடிச்சிருந்தோம். இந்த ஸ்லோகங்கள்லாம் எதற்கு கீழே பார்த்துட்டு இருக்கோம்? அபிஷேக பத்ததி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்ததிக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்லோகங்கள், அதனுடைய தாத்பரியத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம். கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? அலகுபிகி அபிஷேக வியாபிருதை அம்புபிஸ்தே தினகர குலதைன்யம் பாதுகே க்ஷாலயிஷ்யன் சகலு கமலயோனேஹ சூணுராதத்தே மந்திரேஷு சூணுராதத்த மந்திரேஷு அதிக நியமமயோகாம் சக்திமா தர்வவேணு சக்திம் ஆதர்வணேஷு அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருந்தோம். அதனுடைய ஸ்லோ அந்த தாத்பரியம் என்னவாக இருந்தது அப்படின்னாக்கா, பாருங்கோ, ராமபிரான் பதினான்கு வருடங்கள் காட்டிற்கு எழுந்தருளிய போது என்னாச்சு? அந்த நாட்டுக்கு சரியான ராஜா இல்லை அப்படிங்கிறதுனால இந்த உலகத்துக்கு ரொம்ப தொந்தரவு சொல்லக்கூடிய அந்த இடையூறுகள் உண்டாயிற்று. அந்த விஷயத்தை போக்கடிக்கிறதுக்காக என்ன பண்றார் வசிஷ்டர்? நிறைய விரதங்களை மேற்கொண்டு இந்த மந்திர சக்தியால, அந்த மந்திரங்களால சக்தி உண்டு பண்ணி, ஏ பாதுகாதேவி உனக்கு பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணினார். இப்ப என்ன ஆறுது அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரியர்கள் லோகத்துல இல்லாமையினால என்ன ஆறுது? தத்வஹித புருஷார்த்தங்களை உள்ளபடி அறியாமல் ஒரு நிலையானது உண்டாருது. அதனால என்ன ஏற்படுது? ஜனங்களுக்கு வேதனை அடைகிறார்களாம். அதனால என்ன பண்ணப்படுறது அப்படின்னாக்கா, சகல கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னாக்கா லோகத்துல நல்ல ஆச்சாரியன் இருக்கணும். இப்படியான ஒரு விஷயத்தை நமக்கு சென்ற ஸ்லோகம் மூலமா அழகாக சுவாமி தேசிகன் காண்பிச்சு கொடுத்திருந்தார். அதை தொடர்ந்து இன்றைய தினம் இந்த அபிஷேக பத்ததினுடைய பத்ததி கீழே இருக்கக்கூடிய ஸ்லோகமான அடுத்த ஸ்லோகம் என்ன, அந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பாருங்க.
என்ன ஸ்லோகம்? தினகர குலஜானாம் தேவி பிருத்வீபதீனாம் நிருபதிமதிகாரம் பிராப்னுவத்யாம் பவத்யாம் அஜனிஷத சமஸ்தாக பாதுகே தாவகீனம் தாவகீனஹ ஸ்னபன சலிலயோகாத் நிம்னகாஸ் துங்கபத்ராஹ. தினகர குலஜானாம் தேவி பிருத்வீபதீனாம் நிருபதிமதிகாரம் பிராப்னுவத்யாம் பவத்யாம் அஜனிஷத சமஸ்தாக பாதுகே தாவகீன் ஸ்னபன சலிலயோகாத் நிம்னகாக துங்கபத்ராஹ அப்படிங்கிறது தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் இருநூற்றி மூன்று. இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, பாதுகாதேவி சொல்றார், ஏ பாதுகாதேவி, பாதுகையே, உனக்கு இந்த பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணினார்கள் இல்லையா, அதனால என்ன ஆனது அப்படின்னாக்கா, அந்த ஜலத்தால உனக்கு செய்யப்பட்ட அந்த ஜ பட்டாபிஷேகம் செய்யப்பட்ட அந்த ஜலத்தால அந்த ஜலம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா எல்லா ஆறுகளிலும் போய் சேர்ந்தது இல்லையா? நிறைய ஆறுகள் இருக்கும் இல்லையா? ஆறுனா ரிவர், நதிகள் இருக்கும் இல்லையா? அந்த நதிகள்ல உனக்கு செய்யப்பட்ட அந்த பட்டாபிஷேக ஜலமானது அதுல போய் சேர்ந்தது. அப்படி சேர்ந்ததுனால அந்த நதிகள் என்ன ஆயிடுது தெரியுமா? வற்றாதவை அப்படிங்கிற ஒரு தன்மையை அடைந்தது. எப்பவுமே வற்றி போகாது. அது எதன் பிறகு நடந்ததுனாக்கா, உனக்கு செய்யப்பட்ட அந்த பட்டாபிஷேக ஜலமானது அந்த நதிகள்ல போய் கலந்தது. அப்படி சேர்ந்ததுனால என்ன ஆச்சு? அவைகள் வற்றாதவைகளாக ஆயின இல்லையா? எல்லா ஆறுகளும் துங்கபத்ரா என்ற ஆறாக ஆகிவிட்டன அப்படிங்கிறத ஒரு விஷயமா சொல்லுவாளா அப்போ. அதனால என்ன தெரியுதுனாக்கா, ஆழ்வார்கள் அவதரத்தினாலே எத்தனையோ பெரியவர்கள் அவருடைய பிரபந்தத்தினுடைய சரியான அர்த்தங்களை தெரிஞ்சுண்டு எல்லா லோகத்துக்கும் எல்லா க்ஷேமங்களையும் உண்டு பண்ணினார்கள். நம்மாழ்வார் மூலமா எல்லா விதமான பிரபந்தங்களும் எல்லா ஆழ்வார்களும் பண்ணி க்ஷேமத்தை உண்டு பண்ணினார்கள் அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுக்கிறார். இப்போ ஒரு ஜலமானது வருது, அந்த ஜலம் வந்து என்ன ஆறுது, ஆகாசத்துலேருந்து வந்துனாக்கா நிறைய ஒரு இடத்துல விழுந்து பல நதிகளாக மாறுறது. ஒரு ஒரு நதி ஒரு ஒரு டைரக்ஷன்ல போகும்போது அதனுடைய பெயர்களும் மாறுறது.
அந்த மாதிரி இங்க ஏற்கனவே நதிகள்லாம் இருந்துட்டு இருக்கு. ஆனா இப்ப என்ன ஆகுது பாருங்கோ, ஏ பாதுகாதேவி, உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணின பிறகு அந்த ஜலமானது என்ன பண்றது அப்படின்னாக்கா எல்லா ஆறுகள்லாம் போய் சேர்ந்ததா, கலந்தது, சங்கமிச்சது. அதனால அவ எதுவுமே வற்றாதவை அப்படிங்கிற ஒரு நிலையை அடைஞ்சது இல்லையா? எல்லாமே எல்லா ஆறுகளும் என்ன ஆயிடுது, துங்கபத்ரை என்கிற ஆறாக ஆகிவிட்டன என்கிறத ஒரு வேடிக்கையா சொல்ற. ஆழ்வார்கள் அவதரித்ததினாலே என்ன ஆறுது, எத்தனையோ பெரியோர்கள் அவருடைய பிரபந்தத்தின் சரியான அர்த்தங்களை அறிஞ்சிக்க முடிஞ்சது. அது மாத்திரமில்ல, எல்லா லோகத்திற்கும் எல்லா க்ஷேமங்களையும் உண்டு பண்ணினார்கள் அப்படிங்கிறதாக இங்க காண்பிச்சு கொடுக்குற இல்லையா? பாருங்கோ, தேவி பாதுகே, ஏ பாதுகா தேவி, பவத்யாம் நீயானவள் தினகர குலஜானாம், இந்த சூரிய குலத்தில் உண்டா இருக்கக்கூடிய பிருத்விபதீனாம், பிருத்விபதினா யாரு, ராஜாக்களுடைய நிருபதிம் சுவாவமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அதிகாரம், அந்த பட்டத்தை பிராப்னுவத்யாம், அவளுக்கெல்லாம் சுபாவமா ஏற்படும். ஆனா உனக்கு இப்ப ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அப்படி பிராப்னுவத்யாம் அடைந்த போது தாவகீன, அதாவது உன்னுடையதாக இருக்கக்கூடிய ஸ்னபன சலில, ஸ்னபன சலில என்னது, சலிலனா ஜலம், ஸ்னபன சலினா என்னது, பட்டாபிஷேக ஜலத்தினுடைய யோகாத், அந்த சம்பந்தத்தினாலே சேர்க்கையினாலே சமஸ்தாக நிம்னகாக, நம்ம எல்லா ஆறுகளும் துங்கபத்ரா, நம்ம துங்கபத்ரா உயர்ந்தவை அப்படிங்கிற ஒரு நிலை. துங்கன்னா உயர்ந்தவைகளாக இருக்கக்கூடிய பத்ராக க்ஷேமத்தை உண்டு பண்ணக்கூடியவர்களாகவும் துங்கபத்ரை என்கிற ஆறுகளாகவும் என்னாச்சு, அஜனிஷத ஆயின ஆயிற்று அப்படிங்கிற மாதிரி இங்க அழகா காண்பிச்சு கொடுக்குற. எல்லா நதிகளும் வற்றாத நதி அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்ற. அந்த மாதிரி இங்க ஆழ்வார் லோகத்துல அவதரிச்சதுனாலேயே எத்தனையோ பெரியோர்கள் என்ன பண்றா, பிரபந்தத்தினுடைய சரியான அர்த்தங்கள் அதை அறிஞ்சிக்கிறா. மேலும் லோகத்திற்கு எல்லா விதமான க்ஷேமங்களை உண்டு பண்ணி கொடுக்குறா. அப்படியாங்கிற விஷயம். தினகர குலஜானாம் தேவி பிருத்வீபதீனாம் நிருபதிமதிகாரம் பிராப்னுவத்யாம் பவத்யாம் அஜனிஷத சமஸ்தாக பாதுகே தாவகீன் ஸ்னபன சலில யோகான் நிம்னகாக துங்கபத்ராக அப்படிங்கிறது இந்த இருநூற்றி மூன்றாவது ஸ்லோகம். இதை தொடர்ந்து நாம் பார்க்க போகிறது ஸ்லோகம் நம்பர் டூ not four. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். பாருங்க என்ன ஸ்லோகம் அது. தவ விதிவத் உபாத்தே சார்வபௌமாபிஷேகே பரத சமயவித்பிஹி பாதுகே மந்திரிமுக்கியைஹி.
துவது அவதி நிஜ கர்ம ஸ்தாயினீனாம் பிரஜானாம் பிரதம யுக விசேஷாக பிராதுராசன் விசித்ராக அப்படிங்கிறது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இப்போ ஏ பாதுகாதேவி, ஏன்னா பாதுகாதேவி தான் எல்லா விஷயங்களும் சொல்லிட்டே வரார். அதனால அந்த ரீதியில ஏ பாதுகையே என்ன நடக்கிறது இப்போ அப்படின்னாக்கா, இந்த பரதஹா இருக்கார் இல்லையா, பரதாழ்வான், அவருடைய இந்த சமய வித்பிகி இப்படி ஒரு விஷயத்தை ஏற்பாடு பண்ணிருக்கக்கூடிய விஷயம், அதாவது உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணணும் அப்படிங்கிற ஏற்பாட்டை அடைந்திருக்கக்கூடிய அந்த நிலையில மந்திரி முக்கியைகி உயர்ந்த மந்திரிகள், அந்த நாட்டுடைய உயர்ந்த மந்திரிகளால என்ன பண்றா, தவ உனக்கு சார்வபௌம இந்த மகாராஜாக்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயமான அபிஷேகே அந்த பட்டாபிஷேகமானது விதிவத் எப்படி பண்றார், விதிவத் விதிவத் என்னது, சாஸ்திரோக்தமா வேதோக்தமா. விதிவத்ர என்னது, சாஸ்திரப்படி முறைப்படி. உபாத்தே பண்ணப்பட்ட போது என்னாச்சு, கர்ம அந்த காரியங்களிலே ஸ்தாயினீனாம், ஓ பாருங்கோ, பிரஜானாம் ஜனங்களுக்கு விசித்ராக நம்ம ஆச்சரியங்களாக இருக்கக்கூடிய பிரதம யுக விசேஷா உயர்ந்த கிருதயுகம். இப்போ யுகங்கள் நான்கு நம்ம பார்த்திருக்கோம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இப்படி சகல கர்மாக்களை உண்டத்துல சமர்ப்பித்தார்கள் இல்லையா? அப்ப அது திரேதாயுகமாக இருந்தாலும் அது நடந்த சமயம் எப்போ, திரேதாயுகம். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். இந்த திரேதாயுகத்துல இது நடக்கிறது. ஏன்னா திரேதாயுகத்துல ராமாவதாரம், துவாபர யுகத்துல கிருஷ்ணாவதாரம். அதற்கு முன்னாடி பாருங்க, முதல் யுகம் என்ன, கிருதயுகம். இந்த கிருதயுகம் அப்படிங்கிற விஷயத்தை காட்டிலும் உயர்ந்ததாக இருந்தது இந்த யுகத்துல பண்ணக்கூடிய விஷயங்கள். அது உனக்கு பண்ண இந்த பட்டாபிஷேக கர்மங்களை கர்மாக்களை உன்னிடத்தில் சமர்ப்பித்தார் இல்லையா? அப்போது அது என்னவா இருந்தது, திரேதாயுகமாக இருந்தாலும் முன்னிருந்த கிருத யுகங்களை காட்டிலும் உயர்ந்த யுகமாக இருந்தது. ஏன்னா இப்ப நம்ம பார்க்கிறோம், ஒரு யுகத்துக்கும் அந்த விஷயங்களானது மாறிண்டே வரும். ஆனா என்ன என்ன மாறிண்டே வரும்னாக்கா அந்த கிரமம் இருக்கு இல்லையா, பண்ணக்கூடிய ஸ்ரத்தை, பண்ணக்கூடிய கிரமம், அந்த கால அளவு எல்லாமே மாறிண்டே வரும். ஆனா இந்த இடத்துல என்ன ஒரு வித்தியாசம் அப்படின்னாக்கா, கிருதயுகத்துல இருந்ததை காட்டிலும் திரேதாயுகத்துல பண்ணக்கூடிய இந்த கர்மாவானது கிருதயுகத்தை காட்டிலும் விசேஷமா இருந்தது. வசத்தியா பண்ணினார் யாரு, பரதாழ்வான் தன்னுடைய மந்திரிகள் மூலமாக.
உனக்கு பண்ணப்பட்ட அந்த சார்வபௌம அபிஷேகே அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த மகாராஜாக்கள் பண்ணுகிறதா இருக்கக்கூடிய அந்த பட்டாபிஷேகமானது அவர் எப்படி பண்ணினார்? விதிவத்து சாஸ்திரோக்தமா பண்ணினார். அப்படி பண்ணக்கூடிய அந்த விஷயமானது அப்படி உனக்கு சமர்ப்பித்தார் இல்லையா? அப்ப என்ன ஆச்சு அதுனாக்கா, திரேதாயுகமாக இருந்தது அந்த சமயமானது. இருந்தாலும் முன்னிருந்த அந்த கிருதயுகங்களை காட்டிலும் உயர்ந்த இந்த இதுவானது இந்த யுகமானது காணப்பட்டது. அப்போ என்ன தெரியுது பாருங்க, நல்ல ஆச்சாரர்கள் இருக்கா இல்லையா, அவளுக்கு விசேஷமான மரியாதை எப்பெல்லாம் நடக்கிறதோ அப்போ அந்த காலத்துடைய பெருமை அப்படிங்கிறது சொல்லவே முடியாது. அப்போ ஆச்சாரியருக்கு நம்ம பண்ணக்கூடிய விஷயமானது ரொம்ப ஒசத்திங்கிறத காண்பிச்சு கொடுக்குறார். அப்பேற்பட்ட பெருமைக்கு உடையது அது. அந்த காலத்துடைய பெருமையை சொல்லவே முடியாது. ஏன்னா இதற்கு முன்னாடி அப்படி நடக்கல, இந்த திரேதாயுகத்தை அது நடந்தது. அப்படி அந்த காலத்துடைய பெருமை நம்மளால என்ன பண்ண முடியாது, சொல்லவே முடியாது. இப்போ உலகத்தில் உள்ள பெரியவர்கள் நல்ல கர்மாக்களை செய்து என்ன பண்றா, கிருஷ்ணா சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்றா. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் விவகாரத்துல. ஆனா அதை காட்டிலும் சர்வம் ஸ்ரீ பாதுகார்ப்பணம் அஸ்து அப்படின்னு சொன்னா ரொம்ப நல்லதான். வழக்கமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், காரியம் எல்லா விஷயம் முடிச்சுட்டு சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்துன்னு சொல்றோம் இல்லையா? அப்படி சொல்றதை காட்டிலும் சர்வம் ஸ்ரீ பாதுகார்ப்பணமஸ்து அப்படின்னா அதற்கு மேன்மை ஜாஸ்தி அப்படிங்கிறத சொல்றா. அதாவது பெருமாளுடைய பிரீத்திக்காக பண்ணுவதை காட்டிலும் ஆச்சாரியருடைய பிரீத்திக்காக பண்ணுவது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது இங்க உசத்தியா கொண்டாடுற யாரு? சுவாமி தேசிகர். தவ விதிவத் உபாத்தே சார்வபௌமாபிஷேகே பரத சமய வித்பிஹி பாதுகே மந்திரி முக்கியைஹி துவத் அதி அதிநிஜ கர்ம ஸ்தாயினீனாம் பிரஜானாம் பிரதம யுக விசேஷாக பிராதுராசன் விசித்ராக. இதற்கு முன்னாடி கிருதயுகமானது இருந்தது. அந்த கிருதயுகத்துல இப்படிப்பட்ட வசத்தியான விஷயம் எதுவுமே நடக்கல. ஆனா இந்த திரேதாயுகத்துல உனக்கு பண்ணப்பட்ட இந்த பட்டாபிஷேகமானது வசத்தியா பெருமையா சொல்லப்பட்டது. ஆகையினால என்ன சொல்ல வர்றார் அப்படின்னாக்கா, பெருமாளுடைய பிரீத்திக்காக பண்றதை காட்டிலும் ஆச்சாரியருடைய பிரீத்திக்காக பண்ணுவது ரொம்ப நல்லது. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு சொல்றதை காட்டிலும் சர்வம் ஸ்ரீ பாதுகார்ப்பணமஸ்துன்னு சொல்றது ரொம்ப வசத்தி அப்படிங்கிறத சுவாமி தேசிகர் நமக்கு தெல்ல தெளிவா இந்த ஸ்லோகம் மூலமா காண்பிச்சு கொடுக்கிறார். அதுதான் ஸ்லோகம் நம்பர் டூ not four. இது தொடர் வரிசையில டூ not four. இந்த ஸ்லோகமானது அபிஷேக பத்ததி அப்படிங்கிற பத்ததிக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த அபிஷேக பத்ததி அப்படிங்கிறது மொத்தம் எத்தனை ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னாக்கா இருநூத்தி பத்தாவது ஸ்லோகம் வரைக்கும் போறது. அதோட இந்த அபிஷேக பத்ததி அநேகமா இந்த மாசத்தோட இந்த அபி அபிஷேக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததியை ஸ்லோகங்களாகவும் நம்ம சந்த சொல்லி முடிச்சிருவோம். அதே சமயத்துல அதனுடைய அர்த்தம் என்ன, தாத்பரியம் என்ன அப்படிங்கிறது நம்ம முழுமையா தெரிஞ்சுருவோம். சரியா? அதுக்கப்புறம் அதுக்கு அடுத்த பத்ததியாக இருக்கக்கூடிய பத்ததியில நாம பிரவேசம் பண்ணலாம். பாருங்க, அடுத்தது நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் என்ன? ஸ்லோக நம்பர் டூ not five. அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க, ஸ்லோக நம்பர் இருநூற்றி ஐந்து. அவசித ரிபுஷத்தான் அன்வபூஸ்துவம் ததானீம் ரகுபதி பதரக்ஷே லப்தராஜ்யாபிஷேகா சலித புஜலதானாம் சாமர கிராகிணீனாம் மணிவலய நிநாதைஹி மேதுரான் மந்திரகோஷான் அப்படிங்கிறது இருநூற்றி ஐந்தாவது ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன அப்படின்னாக்கா பாருங்கோ, ஏ பாதுகாதேவி, உனக்கு பட்டாபிஷேகம் அப்படிங்கிற விஷயத்தை பண்ணிட்டு இருக்கும் பொழுது நிறைய மந்திர சப்தங்கள் கேட்டது. சாமரம் அப்படிங்கிற விஷயத்த ஸ்திரீகள்லாம் சாமரம் வீசுறா. அப்படி சாமரம் வீசும் பொழுது அவளுடைய அந்த ரத்ன வலைகளுடைய சப்தங்கள் இருக்கு இல்லையா, அதுவும் நிறைய கேட்டது. ஆனா உன்னுடைய பட்டாபிஷேக சமயத்தின் பொழுது அந்த நாட்டுல சத்ரு அப்படிங்கிற ஒரு சப்தம் தான் கிடையவே கிடையாது. ஏதோ நிறைய சப்தங்கள் கேட்டது, அநேக விதமான சப்தங்கள் அங்க கேட்டது. எப்போ உனக்கு பட்டாபிஷேகம் பண்ணக்கூடிய அந்த சமயத்துல நிறைய சப்தங்களானது கேட்க முடிஞ்சது. என்னென்ன சப்தங்கள் அப்படின்னாக்கா நிறைய மந்திர சப்தங்கள், நிறைய பேர் அதான் விதிவத்துன்னு சொன்னா இல்லையா, அப்படி விதிவத்துன்னு சொன்னாக்கா சாஸ்திரோக்தமான விஷயங்களான வேத மந்திரங்கள், வேத மந்திர கோஷங்கள்லாம் அங்க எழுப்பப்பட்டது. அதெல்லாம் நன்னா கேட்டுது. உனக்கு சாமரம் வீசின்னு இருக்கா பெண்கள்லாம், அப்படி வீசக்கூடிய அந்த ஸ்திரீகளுடைய ரத்ன வலைகளுடைய சப்தங்களானது நிரம்ப அதிகமா கேட்டு இருந்தது. ஆனா சத்ரு என்கிற சப்தம் தான் கிடையவே கிடையாது அப்படிங்கிறத இங்க காண்பிச்சு கொடுக்குறார். சொல்லிட்டு என்ன வந்து உட்கருத்தா சொல்றார் அப்படின்னாக்கா, நல்ல ஆச்சாரியர்களுக்கு எல்லா இடத்திலும் தயையும் பிரீத்தியும் மிகவும் அதிகமா, ஆகையினால அவர்களுக்கு சத்ருவே கிடையாது.
அவ எந்த இடத்துல இருந்துருக்காளோ அந்த இடத்துல ஆசை கோபம் முதலான கெட்ட சங்கதிகள் கிடையாது அப்படிங்கிறத நமக்கு இங்க காண்பிச்சு கொடுக்குறார். அவ்வளவு வசத்தியானவா ஆச்சாரியன் அப்படிங்கிறவா எந்த இடத்துல இருந்துட்டு இருக்காளோ அந்த இடத்துல இந்த ஆசை கோபம் அப்படிங்கிற முதலான கெட்ட சங்கதி இருக்கு இல்லையா, அது கிடையவே கிடையாது. ஏன்னா ஆச்சாரியர்களுக்கு எல்லா இடத்தும் என்ன உண்டு? தயை உண்டு, பிரீத்தி உண்டு. ஆகையினால அவர்கள் அவர்களுக்கு அவர்களுக்கு என்ன கிடையாது? அவர்களுக்கு சத்ருவே கிடையாது அப்படிங்கிறத காண்பிக்கிறார். இது எங்க நடந்தது? பாதுகாதேவிக்கு பட்டாபிஷேகம் பண்ணும் பொழுது அநேக விதமான சப்தங்கள் கேட்க முடிந்தது. ஆனா சத்ருங்கிற சப்தத்தை தவிர நிறைய வேத மந்திர கோஷங்கள் கேட்டது. பெண்கள்லாம் சாமரம் வீசும்போது அவருடைய ரத்ன வளையலுடைய சப்தங்கள்லாம் கேட்டது. ஆனா சத்ருங்கிற சப்தம் தான் கிடையவே கிடையாது. ஆகையினால என்ன சொல்றார்? நல்ல ஆச்சாரியர்களுக்கு எல்லா இடத்துலையும் என்ன உண்டு? தயையும் பிரீத்தியும் இருக்கிறதுனால அவளுக்கு சத்ருவே கிடையாது. அவ இருக்கக்கூடிய இடத்துல ரொம்ப ஆசை கோபம் முதலான கெட்ட சங்கதிகளுக்கு இடமே கிடையாது அப்படிங்கிறத தெல்ல தெளிவா இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். ஆச்சாரனுடைய மேன்மையும் பாதுகருடைய மேன்மையும் நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன ஸ்லோகம் அது? அவசித ரிபுஷத்தான் அன்பபூஸ்துவம் ததானி ரகுபதி பதரக்ஷே லப்தராஜ்யாபிஷேகா சலித சலித புஜலதானாம் சாமர கிரீஹினா சாமர கிராகிணீனாம் மணிவலய நிநாதைஹி மேதுரான் மந்திரகோஷான் அப்படிங்கிறது ஸ்லோகம். தேவி பாதுகே, ஏ பாதுகாதேவி, சமுச்சிதம் தகுந்ததான அபிஷேகம் பட்டாபிஷேகத்தை பிராப்னுவத்யாம் அடைந்திருக்கக்கூடிய தொய் உன்னிடத்தில் வினிபதிதானாம் விழுந்திருக்கக்கூடிய அந்த தீர்த்த, தீர்த்தனது புண்ணிய தீர்த்தங்களுடைய உதகானாம், உதகானா ஜலம் இல்லையா, அந்த ஜலங்களுடைய அணுகத பின் செல்லப்பட்டிருக்கக்கூடிய மந்திர மந்திரங்களை உடையதாக இருக்கக்கூடிய துவனி சப்தமானது சீததாம் இல்லையா வருத்தப்பட்டு கொண்டு என்ன ஆகுது அப்படின்னாக்கா கோசலான கோசல தேசத்தினுடைய சங்குலான் நிரம்பி இருக்கக்கூடிய ஆத்தநாதான என்ன சொல்றார்? வருத்த சப்தங்களை இல்லையா சமயிதும், வருத்த சப்தம் அப்படிங்கிறது என்ன பண்ணப்பட்டது? போக்கடிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு அலம் சமர்த்ததாக ஆசீத் இருந்தது.
இப்படியாக இந்த விஷயத்தை நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். என்ன அப்படின்னாக்கா பாருங்க, ரகுபதி ராமனுடைய பதரக்ஷே திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே, நீ என்ன பண்ற? ததானி அந்த சமயத்திலே லப்த அடைந்திருக்கக்கூடிய ராஜ்யாபிஷேகாசதி பட்டாபிஷேக ஜலத்தை உடையவளாக கொண்டு சலித்த அசங்கிக் கொண்டிருக்கக்கூடிய புஜலதானாம் குடியை போல இருக்கக்கூடிய கையை உடையதா இருக்கக்கூடிய சாமகிரகீனாம் நம சாமர கிராகினீனாம் சாமரம் போடுறவருடைய மணி வளைய ரத்னங்களுடைய நிநாதைஹி சப்தங்களாலே மேதுரான் அதுல இருந்து எழுப்பக்கூடிய சத்தமானது என்ன பண்றது? அவசித ஒளித்து அப்படியே அது கேட்டுன்னு இருக்கு. அதனால ரிபு சப்தான் சத்ரு என்கிற வார்த்தையை உடையதா இருக்கக்கூடிய மந்திரகோஷான் மந்திரகோஷ இரைச்சல்களை அன்பபூ. அப்படி நீ என்ன பண்ண, அந்த மந்திர கோஷங்களை எழுப்பக்கூடிய சப்தங்களை தான் கேட்டுட்டு இருந்தியே தவிர இந்த சத்ரு அப்படிங்கிற சப்தம் அங்க கிடையவே கிடையாதான் அப்படிங்கிறதாக இங்க அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். உட்கருத்து என்ன அப்படின்னாக்கா, நல்ல அதாவது பெருமாளை காட்ட நல்ல ஆச்சாரியர்கள் எல்லா இடத்துலையும் என்ன உண்டு, தயையும் பிரீத்தியும் மிகவும் அதிகங்கிற. ஆகையினால அவர்களுக்கு சத்ருவே கிடையாது. அவர்கள் இருக்கக்கூடிய இடத்தில் ஆசை கோபம் முதலான கெட்ட சங்கதிகள் கிடையவே கிடையாது அப்படிங்கிறதாக இந்த ஸ்லோகம் மூலமா அழகா நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். இப்படியாக இன்றைய தினம் நாம பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில ஸ்லோக நம்பர் இருநூற்று மூன்று, இருநூற்று நான்கு மற்றும் இருநூற்று ஐந்துன்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று ஸ்லோகங்கள் என்னென்ன அப்படின்னும் போது பாதுகனுடைய மேன்மையை நமக்கு அழகா காண்பிச்சு கொடுக்கிறார். அதே மாதிரி ஆச்சாரியனுடைய அந்த மகிமையை நமக்கு காண்பிச்சு கொடுக்கிறார். ஆச்சாரியன் எங்கெல்லாம் இருக்காலோ அந்த இடத்துலலாம் வந்து சகல விதமான க்ஷேமங்களும் உண்டாகும். ஆச்சாரியனை ஆசிரயிச்சு இருந்தா நமக்கு சத்ருக்களே இருக்க மாட்டா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம் அஸ்துன்னு சொல்றதை காட்டிலும் சர்வம் ஸ்ரீ பாதுகார்ப்பணம் அஸ்துன்னு சொன்னாக்கா நமக்கு சகல விதமான ஸ்ரேயஸும் வந்தடையும் அப்படிங்கிறதான விஷயங்களை தாத்பரியமா சொல்லி இந்த மூன்று மூன்று ஸ்லோகங்கள் மூலமா சுவாமி நமக்கு நிறைய விஷயங்களை காண்பிச்சு கொடுக்கிறார். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாக.
धन्यवादाः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः.
धन्यवाद
धन्यवादः.
धन्यवाद.
धन्यवाद स्वामी.
धन्यवाद मेडिया.